نحمده ونصلي على رسوله الكريم ما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما انتم حريص عليكم بالمؤمنين رؤوف الرحيم صدق الله العظيم على بنت هي إلا بل الله بن அருமைநாயகம் முகம்மது ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அன்பானவர்களே மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த தொடரில் நேற்றைக்கு இதற்கான முன்னுரையை முடித்திருக்கிறோம் இன்று நபிகள் நாயகம் வசல்லத்தினுடைய பிறந்த நாள் பிறந்த நாள் எப்போது அவர்கள் எப்படி பிறந்தார்கள் யாருக்கு பிறந்தார்கள் பிறந்தபோது என்ன நடந்தது என்பது எல்லாம் பிறந்த நாள் செய்திகளுக்குள் அடக்கம் உலகத்திலே இருக்கிற இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் அத்தனை பேருடைய ஏகோபித்த முடிவு அவர்கள் ரவியோள் அவ்வல் மாதத்திலே பிறந்தார்கள் என்பதில் எல்லாரும் ஒரே கருத்து திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்பதிலும் எல்லாருக்கும் ஒரே கருத்து அப்போது பிறை என்ன தேதி என்ன என்பதிலே மாத்திரம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டு பிறை மூன்றில் பிறந்ததாய் பிறை எட்டில் பிறந்ததாய் பிறை ஒன்பதில் பிறந்ததாய் எல்லாம் எழுதி வைத்திருந்தாலும் ஏராளமான பேர் பெரும்பாலான பேருடைய கருத்து அவர்கள் ரபியுல் அவ்வல் பெரை பனிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலையிலே பிறந்தார்கள் மிகப்பிரபலமான வரலாற்றாசிரியரும் திருக்குரான் விரிவுரையாளருமான அல்லாமா இபுனு கசீர் ரஹிமகுல்லா இந்த விஷயத்தில் கிட்டத்தட்ட ரபியுல் அவ்வல் பனிரெண்டு என்பதுதான் இந்த உம்மத்தின் பெரும்பாலான மார்க்கறிஞர்களின் கருத்து என்று பதிவு செய்கிறார்கள் நாம் நேற்றைக்கு கூட குறிப்பிட்ட வரலாற்றாசிரியர் மூத்த முதல் வரலாற்றாசிரியர் சீரத்தை இபினு சஹாக் அவர்கள் தங்களுடைய நூலில் ரவியுள்ளல் பனிரெண்டு என்பதைத்தான் பதிவு செய்திருக்கிறார்கள் இதுல லேசாக கொஞ்சம் கருத்து வேறுபாட்டில் கொஞ்சம் பாரதூரமாக பேசியவர்களும் உண்டு பல்வேறு கருத்துகளில் மார்க்க அறிஞர்களுக்கு கொஞ்சம் எதிர்பட்டு நிற்கிற இபின் ஹசம் வாகிரி போன்றவர்கள் ரமதானிலே பிறந்தார்கள் என்று பாரதூரமான ஒரு கருத்தை எழுதியிருந்தாலும் ரவியுல் அவ்வல் பனிரண்டு என்பது கிட்டத்தட்ட எட்டு சதவீத மார்க் அறிஞர்களுடைய முடிவு அன்பிற்குரியவர்களே திங்கற்கிழமை பிறந்தார்கள் பெருமானார் செல்லதாக ஒலியவர் செல்லும் அவர்களின் பிறந்த நாள் திங்கற்கிழமை மதீனத்து மண்ணிலே அவர்கள் கால் வைத்தது திங்கற்கிழமை அல்லாஹுவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இந்த உலகத்திலே இருந்து பயணம் பட்டதும் அவர்களுடைய வஃபாத்தின் நாளும் திங்கற்கிழமை அதிகமாக நோன்பு வைத்தார்கள் பெருமானார் சல்லாலே செல்லும் திங்கற்கிழமை இது சஹி முஸ்லிமினுடைய அறிவிப்பு நாயகமே நீங்கள் எதனால் திங்கற்கிழமை அதிகம் நோன்பு வைக்கிறீர்கள் செல்ல முடிய பதில் யோமன் உலி துஃ ஏனென்றால் நான் அந்த நாளில் தான் பிறந்தேன் என்று பெருமானார் அலிக அழிகம் சொல்லுகிற அறிவிப்பு சஹி முஸ்லிமிலே இருக்கிறது பெருமானார் சல்லல்லாஹூ அலிகு வசல்லம் பிறப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்புதான் உங்களுக்கெல்லாம் தெரியும் யானை படையுடன் காபத்துல்லாவை இடிக்க வந்த அப்ரஹா யானை படையோடு வந்த நிகழ்ச்சி ஃபீல் யானை படை யானை நிகழ்வு என்று வரலாற்றில் பிரபலமாக குறிக்கப்படுகிற அந்த நிகழ்வு நடந்து மிகச்சரியாக ஐம்பதாவது நாள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லம் இந்த பூ உலகில் பிறந்து விட்டார்கள் பாலைவனத்தில் ஒரு ரோஜா மலர்ந்தது என்று நாம் கேள்விப்படுகிறோம் முகில் கிழித்து ஒரு முழுமதி வந்தது என்று கேள்விப்படுகிறோம் இந்த உலகத்தின் அஞ்ஞான கால இருட்டையெல்லாம் அழிப்பதற்கு வந்த பெருமானார் பிறந்த நாள் அன்று மக்கத்தின் நகரம் முழுக்கவே பிரகாசித்ததாய் பதிவு செய்திருக்கிறார்கள் வரலாற்று எல்லாம் ஏன் மதீனாவிலே வரைக்கும் மதீனாவிலே வாழ்ந்த எகூதிகளுக்கெல்லாம் தெரியும் இந்த பகுதியில் அக்காவிலோ மதினாவிலோ அல்லது அந்த பகுதியில் அந்த தீபகற்பத்தில் நிச்சயமாய் பெருமானார் சல்லு அலிக் வசல்லம் பிறப்பார்கள் என்று மதீனத்து யூதர்களெல்லாம் முன்னாலே நம்பியிருந்தார்கள் நபி ஆஹரி ஜமான் கடைசி காலத்தின் நபி தோன்றுவார் அவர் இங்கே வருவார் என்று தவமாய் தவமிருந்து அந்த நபியின் வருகைக்காக வேண்டி காத்துத்தான் யூதர்கள் மதீனாவில குடியிருந்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லம் என்கிற திருக்குழந்தை பிறந்து விட்ட அதிசய செய்தியை அவர்களுடைய தந்தையின் தந்தை பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களிடத்திலே போய் சொல்லப்படுகிறது அப்துல் முத்தலிப் அவர்களின் உள்ளத்திலே அல் அல்லா இலஹாம் என்று சொல்லுகிற உதிப்பை தருகிறான் அந்த உதிப்பு அந்த குழந்தைக்கு முகம்மது என்று பெயர் வைக்க வேண்டும் முகம்மது என்பதும் அகமது என்பதும் எல்லாமே ஒரே பொருள் கொண்டவை திருக்குர் ஆனில் அகமது என்றும் வருகிறது முகம்மது என்றும் வருகிறது ஆக நாயகம் சல்ல அல்ல செல்லம் விட்டார்கள் பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் தருகிற தரவுகளின்படி எல்லா குழந்தைகளைப் போல் பிறக்காமல் சஜிதாவிலே பிறந்தார்கள் என்று அறிவிப்பு இருக்கிறது அபிகல் சல்லாஹூ அலிகு செல்லத்தினுடைய முகம் வட்டமாக இருந்தது என்று இருக்கிறது இன்னமும் பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் அவர்கள் பிறந்த நேரத்தில் இருந்த அமைப்பு குறித்தும் உடலமைப்பு குறித்தும் நிறைய செய்திகள் எழுதப்பட்டிருந்தாலும் கொஞ்சம் கடுமையான கருத்து வேறுபாடுகள் அதில் இருப்பதால் நாம் இதை தவிர்க்கிறோம் ஆக சஜிதாவுடைய நிலையிலே பூவலகத்தில் பிறந்த பூமா நபி சல்லுள்ளாஹு வசல்லம் அவர்கள் தந்தை அப்துல்லா தாயார் ஆமினா அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ரபுல் ஆலமியினுடைய அந்த பெற்றோரின் பெயர்கள் கூட அற்புதமான காரணம் அம்னு என்பது ஆமினாவினுடைய மூல வார்த்தை அம்னு என்றால் பாதுகாப்பு அமைதி அச்சமற்ற வாழ்க்கை என்றெல்லாம் அர்த்தம் அப்துல்லா தந்தையின் பெயர் வணக்கசாலி இறை அடிமை ஏகத்துவ கொள்கை இது எல்லாம் அப்துல்லாவுக்குள்ளே அடக்கம் நபிகள் சல்லுல்லாஹு அலிக வசல்லம் நாளைக்கு என்னவாக ஆக போகிறார்கள் என்பதை அவர்களின் பெற்றோரின் பெயரிலிருந்தே நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் அப்துல்லா ஆமினா தம்பதியர்களுக்கு மகனாய் பெருமானார் சல்லுல்லாஹு அலிகி வசல்லம் பிறக்கிற போது தந்தை தாயை பற்றி இரண்டொரு வழிகள் நாம் தெரிய வேண்டும் அன்பானவர்களே அப்துல்லா அவர்களின் தந்தை அப்துல் முத்தலிவுக்கு பத்து ஆண்மக்கள் பத்து பேரிலும் அமைதியானவர்கள் அப்துல்லா பத்து பேரிலும் அழகானவர்கள் அப்துல்லா பத்து பேருடைய பெயர்களிலும் நௌஃபல் என்று ஹம்சா என்று அப்துஷம்ஸ் என்று அபூலகப் என்று எத்தனையோ பெயர்கள் அப்துல்லா போல் அழகிய பெயரும் இல்லை தோற்றமும் இல்லை அஹ்லாக் என்கிற நல்ல குணத்திலேயும் உயர்ந்தவர்கள் இவரை விட யாரும் இல்லை அவர்களை அல்லாஹ் தந்தையாக தேர்ந்தெடுத்தான் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி அப்துல்லா அநேகமாய் வரலாற்றை பார்க்கிற போது ஆமினா வயிற்றில் இந்த முகம்மது என்கிற திருக்குழந்தையை வைப்பதற்காக மட்டுமே வந்தாரோ என்று நினைக்க தோன்றுகிறது காரணம் வேறு எந்த குறிப்புகளிலும் அவர்கள் இல்லை நபிகளார் சல்லல்லாஹு அலிக் வசல்லம் அவர்களுக்கு தந்தை சரியாக ஆமினா அம்மையாருடைய வயிற்றில் முகம்மது சல்லாஹூ அலிக் வசல்லம் கருச்சூழ்ந்ததற்கு பிறகு நடந்தது இருபத்தி ஐந்து வயதிலே அவர்கள் விடுகிறார்கள் தந்தை அப்துல் முத்தலீப் அவர்கள் நல்ல பேரித்தம்பழம் வாங்கி வருமாறு மதீனாவுக்கு அனுப்ப மதீனாவுக்கு போய் பேரிச்சம்பழம் வாங்கி கொண்டவர்கள் திரும்புகிற நேரத்தில் மிகநாயகம் சல்லல்லாஹு அலிக் வசல்லத்தினுடைய தகப்பனார் மதீனாவுக்கு வெளியே மிகச்சரியாக வரலாற்றில் சொல்ல வேண்டுமானால் தியார் நாபிகா என்று சொல்லுவார்கள் அந்த இடம் அந்த இடத்தில் வஃபாத்தாகி அங்கேயே அடக்கப்பட்டார்கள் தியார் நாபிகா இன்றைய பாணியில சொல்லு போ சொல்லுவதென்றால் இன்னைக்கு உள்ள மஹல்லா தனியத்துல்வதா என்று அதற்கு பெயர் வெதா ஷமாலி இன்னைக்கு உள்ள சவுதியில அந்த இடத்துல சுல்தானா ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு அப்துல்லாவுடைய கபு அந்த பகுதியில் தான் இருக்கிறது அங்கே போய் தந்தை வஃபாத்தாகுவதன் மூலம் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்ல வருகிறார் நாளை தன் மகனும் இந்த நரக இந்த நகரத்தை நோக்கி மதீனாவை நோக்கி வருவார் என்கிற முன்னறிவிப்பு அங்கே துளங்குவதாக தெரிவிப்பார்கள் வரலாற்றாசிரியர்கள் அப்துல்லா மதீனத்து மண்ணிலே வஃபாத்தாகி அங்கேயே அடக்கப்பட்டு விட்டார் வேறு எந்த குறிப்புகளும் இல்லை அப்துல்லா இதற்காக வேண்டியே வந்தவர் போல நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக வசல்லத்தை தந்து விட்டு விடைபெற்று விட்டார் அரபு மக்களில் அநேகம் பேருக்கு அப்துல்லாவை தெரியாது சொல்ல போனால் பாட்டனார் அப்துல் முத்தலிப் பிரபலமான அளவுக்கு தந்தை அப்துல்லா பிரபலமாகவில்லை அதிக பிரபலம் யார் அப்துல் முத்தலிப் ஊர் தலைவராய் நாட்டாமையாய் பஞ்சாயத்து தலைவராய் காபா கட்டுகிற போது யானை படை வந்த போது எல்லா நேரங்களிலும் முன்னணியில் நின்ற கம்பீர தோற்றத்திற்கு சொந்தக்காரர் அப்துல் முத்தலிப் அவர்கள் அப்துல்லாவை அதிகம் தெரியாதவர்கள் கூட அப்துல் முத்தலிவை தான் தெரிந்து வைத்திருந்தார்கள் என்பதால் நபிகள் சில போர்க்களங்களில் அவர்கள் வாயிலே வந்த வார்த்தையில் அனபுனு அப்துல் முத்தலிப் என்று பாடுவார்கள் அனபுனு அப்துல்லான்னு சொல்லல ஏனென்றால் ஊர் உலகத்திற்கு அப்துல்லாவை விட அப்துல் முத்தலிப் அவர்களை தெரியும் அன்பான் இதுவெல்லாம் அவர்களுடைய தந்தை தாய் அமினா பின் துவா அமீனா பின் து வகா அசல் அவர்கள் மதீனாவை சார்ந்தவர்கள் வாழ்க்கை பட்டு மக்காவுக்கு வந்தவர்கள் மீண்டும் அண்ணலாரோடு ஆறு வயதிற்கு பின்னால் மதீனா செல்லுகிற அதே இடத்தில் அவர்கள் வபாத்தும் ஆகுவார்கள் மதீனாவிற்கு அருகே ஆமீனா பனு ஜுஹுரா என்கிற குடும்பத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப மதீனாவில் ஃபேமஸான குடும்பம் பனு ஜுஹுரா சொல்ல நபிகள் செல்லாகும் அலிக செல்லத்தினுடைய மாமாமார்களின் குடும்பம் என்று சொல்லுகிறோம் அல்லவா அரபியன் மாமு அவர்களுடைய குடும்பம் அவங்க எல்லாம் பனுசரா சஹாபாக்கல்ல பிரபலமான சாதுவின் அவிவகாசிருதி அல்லாஹ் அன்பு பனுசராவை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பம் அதனாலதான் அவங்க அடிக்கடி எல்லாம் பெருமானாருடைய மாமா வீடு என்று அவர்கள் பெருமையோடு சொல்லுவது உண்டு சாதுவின் அவிவகாசிருதி அல்லாஹ் அன்பு அந்த பனுசராவிலே வந்த உண்மையாகவே ஒரு எத்தீமை போல் வாழ்ந்த ஏழை குடும்பத்தினுடைய எந்தவிதமான பகட்டும் பந்தாவும் இல்லாத ஒரு அற்புதமான பெண் எல்லா குழந்தைகளையும் தாய்மார்கள் கருச்சூழ்ந்து பிரசவிப்பது போல இல்லை இவர்கள் அப்படி ஒரு உலகத்தினுடைய ஒரு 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 அரிய முத்தை காண கிடைக்காத சொத்தை இந்த உலகத்திற்கு தந்தார்கள் கணவர் வயிற்றில் கர்ப்பமாக இருக்கிற போது இறந்து போகிறார் அப்துல்லா இருக்கிற போது ரெண்டு மாதம் அல்லது ஐந்து மாதம் அல்லது எட்டு மாதம் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் ஆக கர்ப்பமாக இருக்கிற போதே தந்தை இறந்து விட்டார்கள் என்பது மாத்திரம் உறுதியாக தெரிகிறது நபிகள் செல்லால சிலமுடைய பிறந்த நாள் குறித்த செய்திகளை நாம் பார்க்கிறோம் முக்கியமாய் ஒரு மூன்று விஷயம் தெரிய வேண்டும் அல்லாஹு தாலா நல்லோர்களின் பிறப்பிற்கு முன்னால் சில அதிசயங்களை காட்டுவான் அரபியிலே அதற்கு இருசாஹாத் என்று பெயர் சாத் என்று பெயர் என்னன்னா இது பிறந்த பிறகோ நிகழ்ச்சி நடைபெற்ற பிறகு ஏற்பட்டால் அதுக்கு பேர் மொஜிசா நடக்கிறதுக்கு முன்னாடியே அடையாளங்களின் மூலம் தெரியப்பட்டால் அதை தான் இப்ப உதாரணமா மழை வரும் முன்னாலே மின்னல் வெட்டுகிறது மின்னல் என்பது பின்னால் வரப்போகிற மழைக்கான முன்னறிவிப்பு அதுபோல நபிகளார் பிறப்பதற்கு முன்னால் அல்லாகுவால் சில முன்னறிவிப்புகள் இந்த பூமிக்கு தரப்பட்டது ஒரு மூணு முன்னறிவிப்பு மாத்திரம் தெரிந்து கொண்டு இந்த நிறைவு செய்யலாம் முதல்ல நம்பர் ஒன்று அல்லாஹ் தருகிற முன்னறிவிப்பு யானைப்படை வந்தவன் அபரகா அபரகா என்றும் சில மொழியியல் வல்லுநர்கள் உபரஹா என்றும் சொல்வார்கள் அபிரஹா யானைப்படையோடு வருகிறார் அவன் யார் கிறிஸ்தவர்கள் எதிரிலே அவனோடு மல்லு கட்டுவது யார் மக்காவிலே இருக்க வசனியீன்கள் என்று சொல்லக்கூடிய சிலை வணக்க சாலிகள் பொதுவாகவே அல்லாஹருக்கு பல்லாயிரம் ஆண்டுகளாய் ஒரு நீதி இருக்கிறது என்னன்னா எந்த இடத்தில் வேதக்காரர்களும் சிலை வணக்கமானவர்களும் மோதிக்கொண்டால் அல்லாஹ் எப்போதும் உதவியை வேதக்காரர்களுக்குத்தான் தருவான் யூதர்களோ நசாராக்களோ முஸ்லிம்களோ இவர்கள் எல்லாரும் வேதம் பெற்ற ஓரிட கொள்கையுடையவர்கள் ஆனால் இவர்கள் பல தெய்வ வழிபாடு உள்ளவர்கள் அல்லாஹுவின் பாணி நசாராவாகிய அபரகாவுக்கு உதவி செய்ய வேண்டும் ஆனா அப்படி செய்யலை இறைவனுடைய இந்த நியதிக்கு நேர் மாற்றமாக நடக்கிறது யானைப்படை நிகழ்வு என்ன செய்கிறான் மக்காவில இருக்கிற பல தெய்வ வழிபாடு கொண்டிருக்கிற முஷ்ரிக்களுக்கு அவர்களுக்கு சிலை வணக்கசாலிகளுக்கு உதவி செய்கிறான் வேதக்காரனான அபரகாவை அவனுடைய யானைப்படையை ரப்பு தோற்கடிக்கிறான் காரணம் என்னன்னா இது சிலை வணக்க சாலைகள் நிரம்பிய ஊராக இருந்தாலும் கிட்டத்தட்ட நிறை மாத கர்ப்பத்தில் பெருமானார் செல்லதாக வழி கவசல்ல கருவில இருக்கிறார்கள் முன் சொன்னது போல் ஐம்பது நாளில் அந்த திருக்குழந்தை இந்த உலகத்தை தொட இருக்கிறது துனியாவிற்கு வரவிருக்கிறது எனவே அல்லாஹ் தன்னுடைய நியதிக்கு மாற்றமாய் இறைவன் செய்த ஒரு அற்புதமான முன்னறிவிப்பு என்று சொல்ல வேண்டும் இது பெருமானாருக்காக செய்யப்பட்டது நபிகளாரின் பிறப்புக்காக செய்யப்பட்டது இரண்டாவது செய்தி யானை படைக்கும் முன்னர் நடைபெற்ற நிகழ்வு என்ன ஜம்சம் கிணறு ஆஜரா அம்மையாருக்கும் இஸ்மாயில் அலி இசலாமுக்கும் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அந்த பேரற்புதம் காலப்போக்கில் காணாமல் போய்விட்டது ஜம்சம் எங்கு என்று யாருக்கும் தெரியவில்லை ஜம்சம் அப்துல் முத்தலுவினுடைய கனவிலே பார்க்கிறார்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தோண்டுவதாகவும் தண்ணீர் வருவதாகவும் ஜம்சம் கிடைத்ததாகவும் அதை மக்களுக்கு அவர் வாரி வாரி இறைப்பதாகவும் கனவு காணுகிறார் கண்ட கனவை அதேபடி நிறைவேற்றி கொண்டு போய் ஜம்சம் கிடைத்துவிட்டது தோண்டி எடுத்து விட்டார் இதுல வரலாறு கொஞ்சம் நீளும் நாம் சுருக்கமாய் முடிப்போம் ஜம்சம் கிணறை கண்டுபிடித்து குழி தோண்டி தண்ணீர் எடுத்து வாரி இறைத்து மக்களுக்கு அதை அப்துல் முத்தலிபு கொடுக்கிறார் மக்கள் எல்லாம் தண்ணீரை பெறுகிறார்கள் நீண்ட நாட்கள் காணாமல் போன ஜம்சமை மீண்டும் மக்காவின் மக்களுக்கு அல்லாஹ அன்பளிப்பாக வழங்கியது நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு தண்ணி கொப்புளிச்சு வர்றதும் அது மக்களுக்கு வழங்குவதும் உலகத்தில் இதாயத்தை சப்ளை செய்ய போகிற ஒரு குழந்தை இங்கே பிறக்கப் போகிறது என்பதற்கான அறிவிப்பு முன்னறிவிப்பு இது இது ரெண்டாவது மூன்றாவது நாயகம் சல்லு அலிக் செல்லும் ஒரு ஹதீசில் இப்படி சொல்லுவார்கள் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆனா தகுத் அபி இப்ராஹிம் நான் எனது தந்தை இப்ராஹிம் அலிகலாமின் துவா ஓ பஷாரத்து அஹி ஐசா எனது சகோதரர் ஈசாவின் முன்னறிவிப்பு என் தாயின் கனவு ஹதீஸில் மூணு வரை இருக்கு இப்ராஹிம் அலி இஸ்லாமின் துஹா தான் நான் ஈசாவின் முன்னறிவிப்பு தான் நான் என் தாயின் கனவுதான் நான் என்ன தாயினுடைய கனவு நபிகள் சல்லாஹு அலிகவ செல்லம் பயிற்றிலே இருக்கிற போது அந்த புண்ணியவதியான மங்கை நல்லால் ஆமினா அம்மையார் கனவு காணுகிறார்கள் கனவல்ல அவர்களுக்கு உதிக்கிறது அவர்களிடமிருந்து புறப்பட்டு செல்லுகிற ஒரு ஒளி தேசத்தினுடைய கோட்டைகளுக்குள் வெளிச்சம் பாய்ச்சுகிறது ஷாம் போனதில்லை அவர்கள் கோட்டை கண்டதில்லை அவர்கள் ஆனால் பார்க்கிறார்கள் தன்னிடமிருந்து புறப்பட்டு செல்லுகிற ஒரு ஒளி சாம் தேசத்தினுடைய கோட்டைகளை மிளிரச் செய்கிறதை பார்த்து விட்டதற்கு பின்னால் அந்த கனவை சொல்லியும் இருந்தார்கள் இஸ்லாமிய வரலாறும் கூட அப்படித்தான் முஸ்லிம்களால் முதல் முதல் வெற்றி கொள்ளப்பட்ட பகுதி அந்த பகுதிதான் அப்போ நபிகள் செல்லாஹம் பிறப்பதற்கு முன்னாலே முன்னறிவிப்பு இந்த ஒளியாக புறப்பட்டு ஒரு காட்சி காணப்பட்டதால் தான் சொல்லி பெருமானார் செல்லல்லாஹு அலி அலிக வசல்லத்தை ஒளி என்று வர்ணிப்பான் அன்பானவர்களே இன்னமும் நிறைய முன்னறிவிப்புகள் சொல்லப்பட்டாலும் அவைகளை பதிவு செய்வதிலேயும் ஏற்றுக்கொள்வதிலேயும் பல்வேறு கருத்து வாறுபாடுகள் இருக்கிறது நாம் விரிவாக பேசுகிற இடம் அதில் அல்ல இது சுருக்கமான வரலாறு ஆக பெருமானார் சல்லல்லாகு அலிக வசல்லம் பிறந்த நாள் அது ஆக புனித நாள் கடைசியாய் ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லாமா குர்துபி ரஹிம் மஹுல்லா தங்களுடைய உலக புகழ் பெற்ற திருமறை விரிவுரைகள் சொல்லுவார்கள் சைத்தான் கதறி கதறி அழுத நாட்களில் ஒரு நாள் அபிகள் சல்லல்லாஹு அலிக வசல்லம் பிறந்த நாள் பாத்திகா சூரா இறங்கிய நாளும் அஜினுடைய அரபாவின் நாளும் பெருமானார் செல்லாததாக வலிக செல்லும் பிறந்த நாளும் இந்த நாளெல்லாம் அவனால் பொறுக்க முடியாமல் அவன் பொங்கி கதறி அழுத நாட்கள் மட்டுமல்ல தலையில மண்ணை வாரி போட்டி கொண்ட நாட்கள் சைத்தானை ஆக துன்பத்திற்கு உள்ளாக்கி இருக்கிற அந்த நாள் நிச்சயமாக உலக முஸ்லிம்களின் சந்தோஷத்திற்குரிய நாள் விகல்நாயகம் செல்லதாக வலிக செல்லத்தினுடைய பிறந்த நாள் உண்மையாகவே உலகத்தில் கையாமத்து வரை வாழ இருக்கிற முஸ்லிம்களுக்கு அது ஒரு பெருநாள் பண்டிகை என்று சொல்லுவதில் கூட மிக இருக்க முடியாது அல்லாஹு தாலா அன்னலாரை பற்றி தெரியவும் பேசவும் கேட்கவும் தொடர்ந்து அதன்படியே செயல்படவும் அல்லாஹ் அருள்வானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்து வர